Welcome viewers. இன்னைக்கு நம்ம லக்ஸுரி saree அப்புறம் ப்ரீமியம் கலெக்ஷன், அதில் பார்டர், பார்டர்லெஸ் ப்ளஸ் வந்து மோனோக்ரோமேட்டிக் கலர், அது ஒரே மாதிரியான soft silk. இப்போ நாலு விதமாக அஞ்சு விதமாக சாரீஸ் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் லக்ஸுரி saree பார்க்கலாம். கலர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒயின் ஷேடு. லக்ஸுரி சாரீஸ் இதெல்லாமே டானா வார்ப்பு. கலர் பார்த்தீங்கன்னா இது வந்து பட்டு saree மாதிரி இருக்கும். பட்டு saree எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் இருக்கும். ட்ரை வாஷ் தான் இதுக்கு ப்ரிஃபர் பண்ணுறோம், நார்மல் வாஷ் வேண்டாம். First saree dark bottle green colour combination கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். இதுக்கு வந்து tissue border and piping border வரும். டிஷ்யூ பார்டர் பார்த்தீங்கன்னா எல்லாமே காப்பர் சரியில கொடுத்துருக்காங்க. டிசைன்ஸும் காப்பர் சரியில தான் வரும். சாரியோட ஃபுல் வியூ. ரெண்டு சைடுமே ஈக்குவல் சைஸ் பார்டர் வரும். இது எல்லாமே வாட்ஸ்அப் புக்கிங். பிடிச்ச சாரியை ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் நம்பர் வீடியோக்கு மேலேயும் டிஸ்கிரிப்ஷன்லேயும் மென்ஷன் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி ப்ரைஸ் ரே ரேஞ்சஸும் வேரி ஆகும், அதையும் டிஸ்கிரிப்ஷனில் மென்ஷன் பண்ணியிருக்கோம். எல்லா டீட்டெயிலும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். ஸோ டிஸ்கிரிப்ஷன் செக் பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பிஸ்கட் கலர், ஒரு சூப்பரான கலரு. இதுக்கு வந்து யூஸ் பண்ணியிருக்கிற ஜரி பார்த்தீங்கன்னா copper zari full and full use பண்ணியிருக்காங்க. டபுள் பார்டர், ஒரு சைடு வந்து மீடியம் சைஸ் பார்டர், ஒரு சைடு குட்டி பார்டர். இது எல்லாமே design border, full and full எல்லாம் ஒரு ட்ரெடிஷ்னல் டைப்ல டிசைன்ஸ் வரும். பேக் சைட் பாருங்க, ஃப்ரண்ட் அண்ட் பேக் ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி இருக்கும். நீட்டாக ஃபினிஷிங் இருக்கும். ஸோ எதுவும் மாட்டாது, இழுக்காது. ரொம்ப ஒரு அழகான கலர். கிரீன் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். நல்லா லக்ஸுரி saree. Colour ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் பெரிய ஃபங்க்ஷனுக்கு கூட இதெல்லாம் கட்டிட்டு போகலாம். அந்த அளவுக்கு saree சூப்பராக இருக்கும். இதெல்லாமே ரொம்ப ரெக்வஸ்ட்ல வர்றது எப்பயுமே லக்ஸுரி சாரீஸு. லிமிடெட் கலெக்ஷன்ஸ் மட்டும் இருக்கு. பிடிச்சதை புக் பண்ணிக்கலாம். அடுத்து ஒரு half white colour, cream colour மாதிரி இருக்கும். சாண்டல் கலர், அது எல்லாமே கலர் இருக்கிற மாதிரி இருக்கும். கிரீன் கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. இதுல ரெண்டு பார்டர் வருது, பட்டு பார்டர் அண்ட் டிஷ்யூ பார்டர் வருது. பார்டர்லயும் ஒரு மீடியம் சைஸ் புட்டா டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. Full and full copper zari use பண்ணியிருக்காங்க. கான்ட்ராஸ்ட் பார்த்தீங்கன்னா dark bottle green, contrast pallu and blouse. புட்டா குட்டி புட்டா ஒரு தீபம் மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா வந்திருக்கு. இதுவும் ரொம்ப ஒரு ரெக்வஸ்ட் வரல அதிகமாக வர கலரு. அடுத்து ஒரு மெகந்தி கிரீன், அதுக்கு பிங்க் கலர் காம்பினேஷன் பாருங்க. அப்படியே இந்த கலர்ல ரொம்ப அதிகமாக ரெக்வஸ்ட்ல வர ஒரு கலரு. டிஷ்யூ பார்டர், அதுக்கு மெஜந்தா கலர்ல பைப்பிங் பார்டர் கொடுத்துருக்காங்க. புட்டா டிசைன் ஒரு ரோஸ் ஃப்ளவர் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. அழகா இருக்கு. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். பிளவுஸ் அது பார்டர் பார்த்தீங்க அப்படின்னா டிஷ்யூ பார்டர் வந்திருக்கு, அது பிளவுஸ்க்கும் வரும். பல்லு டிசைன் நல்ல ஒரு வெட்டிங் சாரீ டைப்க்கு என்ன ஒரு அழகான பல்லு கொடுப்பாங்களோ அந்த மாதிரி நல்ல ஒரு ராயலாக கொடுத்துருக்காங்க. அடுத்து ஒரு மஸ்டர்ட் கலர், இது மஸ்டர்ட் எல்லோ மாதிரி இருக்கும். ரொம்ப ஒரு ராயல் கலர். ஷேட் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கிளிட்டரி லுக்ல இருக்கு. புட்டா டிசைன் நல்ல ஒரு பெரிய புட்டா டிசைன்ஸ் வருது. ஸோ சாரியில நிறைய டிசைன்ஸ் வச்சு பண்ணியிருக்கிற மாதிரி இருக்கும். Equal size border, tissue border and piping border ரெண்டு சைடுமே வருது. பர்பிள் கலர்ல பைப்பிங் பார்டர் வரும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். பிளவுஸ்க்கும் பார்டர் வரும். பல்லு டிசைன் ரொம்ப ராயலா இருக்கும். அது வந்து ஒரு வெட்டிங் சாரிக்கு வர பேட்டர்ன்ல பண்ணியிருக்காங்க. இதெல்லாமே ஒன்று இல்லைன்னா ரெண்டு பீசஸ் இருக்கிற சாரீஸு.
அடுத்து ஒரு மெகந்தி கிரீன் கலர், கிளிட்டர் லுக்கில் இருக்கும். நல்ல ஷேட் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஷைனிங்காக இருக்குது. Dark pink colour combination, contrast pallu and blouse, tissue border and piping border ரெண்டு சைடுமே வந்துடும். சாரியோட ஃபுல் வியூ நல்ல ஒரு ஃப்ளவர் பேட்டர்னில் ஃபுல் அண்ட் ஃபுல் ஃப்ளவர் பேட்டர்ன்ஸில் தான் டிசைன்ஸு. இதில் எதுலேயும் உருவம் வராது. அடுத்து ஒரு பிரிக் கலர், அதுக்கு ஒரு ட்வின் ப்ளூ டபுள் ஷேடு இருக்கும். அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இந்த ரெட் கலரும் அந்த ப்ளூ கலரும் மிக்ஸ் ஆனால் வர ஒரு டபுள் கலரில் கிடைக்கும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். ஒரு டபுள் பாக்ஸ் டிசைனில் ஃப்ளவர் பேட்டர்னில் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. பார்டர்லெஸ் சாரீ, கான்ட்ராஸ்ட் கலரில் பைப்பிங் பார்டர் மட்டும் வரும். அடுத்து ஒரு மெஹந்தி கிரீன், இது ரொம்ப ரெக்வஸ்ட்ல வர ஒரு சாரீ. ஒரு சைட் பெரிய பார்டர், ஒரு சைட் பார்டர்லெஸ் சாரீ. இது வந்து பட்டு சாரிக்கு தான் இந்த மாதிரி டிசைன்ஸ்லாம் கொடுப்பாங்க. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். பட்டு பார்டர்ல பெரிய அன்னம் டிசைன்ஸ் வருது. சாரி ஃபுல்லா குட்டி புட்டா டிசைன்ஸ் வருது. ஃப்ளவர் பேட்டர்ன்ல பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு சூப்பர் பிங்க் கலர் கான்ட்ராஸ்ட் கொடுத்துருக்காங்க. அடுத்து லக்ஸுரி சாரியில ஒரு சாண்டல் கலர், சாண்டல் கலருக்கு super bottle green colour combination. இது ஒரு சைட் பெரிய பார்டர், ஒரு சைட் குட்டி பார்டர். இது ட்ரெடிஷ்னல் பார்டர், நல்ல ஒரு நீட் ஃபினிஷ்ல வந்திருக்கு. Contrast dark bottle green contrast pallu and blouse. பிளவுஸ்க்கும் எப்படி சாரிக்கு வருதோ அதே மாதிரி பார்டர்ஸ் வந்துடும். ஒரு அழகான புட்டா டிசைன்ஸ் வருது. லைட் கலர்ஸ் நிறைய கேட்குறீங்க, நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. பிடிச்சதை புக் பண்ணிக்கலாம். ஃபோட்டோஸ் எல்லா சாரிக்கும் இருக்கு. நீங்கள் ஃபோட்டோஸும் கேளுங்க, நான் ஷேர் பண்ணுறேன். இது எல்லா சாரியுமே நாங்கள் ப்ரொஃபஷனல் கொரியரில் தான் சென்ட் பண்ணுறோம். நம்மக்கிட்ட சிஓடி இல்லை, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். GPay, PhonePe, bank transfer available. அடுத்து ஒரு மஸ்டர்ட் கலர், அதுக்கு Pepsi blue colour combination, contrast pallu and blouse. இதுக்கு piping border and tissue border contrast கலர்லேயே வருது. ரொம்ப அழகா இருக்கும். அது இல்லாத பார்டர் வர மாதிரி அந்த கார்னர்லேயும் பெரிய புட்டா டிசைன், சாரி ஃபுல்லாக இந்த குட்டி புட்டா டிசைன்ஸ் வரும். நீங்கள் என்ன சாரி கேட்குறீங்களோ அதே சாரி அதே கலர் டிசைன்ஸ் மாறாம தான் அனுப்புவோம், எதுவுமே மாறாது. அடுத்து ஒரு மெஜந்தா பிங்க் கலர், அதுக்கு dark bottle green colour combination. சாரியோட ஃபுல் வியூ அன்னம் டிசைன்ஸ் வந்திருக்கு, ரொம்ப அழகா இருக்கு. இது புது பேட்டர்ன். கான்ட்ராஸ்ட் கலர்லேயே பைப்பிங் பார்டர் வருது. ரெண்டு சைடுமே அந்த குட்டி பார்டர் வந்துடும், பைப்பிங் பார்டர் வந்துடும். Dark bottle green colour combination, contrast pallu and blouse. ரொம்ப ஒரு அழகான கலர் காம்பினேஷன், ரொம்ப செலக்டிவான கலர்ஸ். அடுத்து லைட் பிஸ்தா கலர், அதுக்கு ஒரு ஃபாரஸ்ட் கிரீன் கலர் காம்பினேஷன். சாரியோட ஃபுல் வியூ. இந்த பிஸ்தா கலரும் கிரீனும் டார்க் கிரீனும் கலந்தா வர டபுள் கலர்ல இந்த பார்டர் வருது. ஒரு சைடு பெரிய பார்டர், ஒரு சைடு பார்டர்லெஸ். சாரி ஃபுல்லா இந்த அன்னம் டிசைன் இந்த பார்டர்ல வந்துரும். குட்டி பூ டிசைன்ஸ் வந்து சாரி ஃபுல்லா வந்துரும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ்.
இல்லை silk saree மாதிரி மெயின்டைன் பண்ணிக்கலாம். பார்க்க ராயலாக இருக்கும். ஸோ பட்ஜெட்டில் ரொம்ப ஒரு அழகான லுக்கில் சாரீஸ் பார்க்கணும் அப்படின்னா இது ரொம்ப நல்ல ஆஃபர். பிடிச்சதை புக் பண்ணிக்கோங்க. அடுத்து மெகந்தி க்ரீன் கலர், அதுக்கு dark bottle green colour combination. இது பார்த்தீங்கன்னா முன்ன பார்த்த மாதிரி அந்த அன்னம் டிசைன் ரொம்ப ஒரு அழகான புது பேட்டர்ன். கான்ட்ராஸ்ட் கலர்ல பைப்பிங் பார்டர் வருது. Pallu and blouse full and full copper zari தான். இதில் ஏதாவது ஜரீஸ் வந்து வேற கலராக வருது அப்படின்னா நான் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணிடுவேன். அடுத்து ஒரு glitter shade, mustard green, contrast pallu and blouse. இது contrast dark bottle green colour கொடுத்துருக்காங்க. ஈக்குவல் சைஸ் பார்டர் ரெண்டு சைடுமே வரும். Tissue border and piping border contrast கலர்ல வருது. இந்த புட்டா டிசைன்ஸ் பாருங்க, ஒரு மேங்கோ மாதிரி உள்ள அதுல குட்டி குட்டி மேங்கோ ஃப்ளவர்லாம் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு சாரியோட ஃபுல் வியூ. அடுத்து கிளிப்பச்சை கலர், இது ஒரு அழகான டிசைன். கலரும் பாருங்க ரொம்ப சூப்பரா இருக்கு. இந்த கிரீன் மிக்ஸ் அந்த டார்க் பிங்க் வந்தா டபுள் கலர்ல கிடைக்கிற கலர்ல பார்டர் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கும். பட்டு பார்டர் அண்ட் டிஷ்யூ பார்டர் ரெண்டுமே வரும். ஈக்குவல் சைஸ் பார்டர் ரெண்டு சைடுமே பார்டர் ரெண்டுமே வந்துருது, ரெண்டு சைடுமே வந்துருது. கான்ட்ராஸ்ட் கலர் டார்க் ராணி pink colour combination, contrast pallu and blouse. Saree ஃபுல்லாக இந்த குட்டி டிசைன், பார்டரில் மட்டும் இந்த மீடியம் சைஸ் டிசைன் வரும். அடுத்து ஒரு கிரீன் கலர், பேரட் கிரீன் கலர்லேயே ப்ளூ கலர், நல்ல ஒரு ராயல் ப்ளூ கலர் காம்பினேஷன். சாரியோட ஃபுல் வியூ. தீபம் டிசைன் வந்திருக்கு. நல்ல ஒரு மீடியம் சைஸ்ல புட்டா டிசைன்ஸ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கும். சாரி ஃபில்லிங்காக தெரியும். கான்ட்ராஸ்ட் கலர்லேயே பைப்பிங் பார்டர் வந்திருக்கு. Pallu and blouse. Royal blue colour ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த வந்து பார்த்தீங்கன்னா ஷேடே ரொம்ப ஷைனிங்காக இருக்கு. நேரில் பார்க்கவும் நீங்கள் எப்படி வீடியோவில் இருக்கோ அதே மாதிரி தான் இருக்கும். இது வந்து சாரியோட ஃபுல் அண்ட் ஃபுல். இதுவும் லக்ஸுரி சாரி மெட்டீரியல். அதே சாஃப்ட்டு, அதே அந்த ஒரு ஷைனிங் இருக்கும். பட் பார்த்தீங்கன்னா சாரி ஃபுல்லாக ஒரே கலரில் வரும். ரொம்ப இது வந்து ரெக்வஸ்ட்ல வந்ததுனால திருப்பி கொண்டு வந்திருக்கோம். டிசைன்ஸ் பாருங்க, காப்பர் சரியில ஃப்ளவர் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு மூணு டிசைன்ஸ் தான் வரும் ரெகுலராக. ரொம்ப ராயலாக இருக்கும், சூப்பராக இருக்கும் கட்டுறதுக்கு. சேம் கலர்லேயே பல்லு அண்ட் பிளவுஸ். இது பிளவுஸ்ல இருக்கு. இதில் நம்ம ஆரி பிளவுஸ் மேட்ச் பண்ணிக்கலாம், கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் மேட்ச் பண்ணிக்கலாம். இதில் இருக்கிற கலர்ஸ்லாம் காமிக்கிறோம். பிடிச்சது புக் பண்ணிக்கோங்க. இதோட ரேட்டும் டிஸ்கிரிப்ஷனில் மென்ஷன் பண்ணியிருப்போம். ஸோ டிஸ்கிரிப்ஷன் பார்த்துட்டு வாங்க. சாரியோட ஃபுல் வியூ ஒரு மஸ்டர்ட் கலர், மஸ்டர்ட் எல்லோ, ரொம்ப ராயலாக இருக்கும். சாரி ரொம்ப ஷைனிங்காக இருக்கும். சாஃப்ட் பாருங்க, இதை டச் பண்ணும்போது தான் அதோட ஃபீல் தெரியும். சாரியோட ஃபுல் வியூ நல்ல ஒரு காப்பர் கலர்ல ஜரி ஒர்க் பண்ணியிருக்காங்க. பிளவுஸும் அட்டாச்சு தான். இந்த பிளவுஸ் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஆரி பிளவுஸ் மேட்ச் பண்ணிக்கலாம். ஃப்ளவர் பேட்டர்ன்ல காப்பர் ஜரி கொடுத்துருக்காங்க. இந்த சாரீஸ்க்கு எல்லாத்துக்கும் ஃபோட்டோஸ் இருக்கு. ஃபோட்டோஸ் கேளுங்க, நான் ஷேர் பண்றேன்.
அடுத்து wine shade, light purple colour மாதிரி இருக்கும். பாக்ஸ் டிசைனில் காப்பர் ஜரி. இந்த கலருக்கு காப்பர் ஜரி ரொம்ப அழகாக எடுத்து கொடுக்கும். பல்லு டிசைன்ஸ் பாருங்க, எல்லாமே ராயலாக இருக்கும். டிசைன்ஸ் எல்லாமே நீங்கள் இது வரைக்கும் பார்க்காத டிசைன்ஸாக தான் இருக்கும். சாரியோட ஃபுல் வியூ. அடுத்து ஒரு கிரீன் ஷேடு, இது ஒரு சூப்பர் கலர். மெட்டீரியல் நாங்கள் மடிக்கும் போதே தெரியும் பாருங்க, அது எவ்வளோ சாஃப்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் கம்ஃபர்டபுளாக இருக்கும் வேர் பண்ணுறதுக்கு, ரொம்ப ராயலாக இருக்கும், ரிச் லுக் கொடுக்கும். கண்டிப்பாக காப்பர் சரியில் புட்டா டிசைன்ஸ் பண்ணியிருக்காங்க. இது சாரியோட ஃபுல் வியூ. எல்லாமே ரெடியாக இருக்கிற சாரீஸு உடனே டிஸ்பேச் கொடுத்துடலாம். அடுத்து Sumathi blue, teal blue colour. சாரியோட full view. Copper zari use பண்ணியிருக்காங்க. இந்த கலருக்கு நல்ல அழகா இருக்கும். காப்பர் ஜரி எடுத்து கொடுத்துருக்கு. இதுலேயும் பிளவுஸ் அட்டாச்சு தான், பிளைன் பிளவுஸ், சேம் கலர் சாரியோட சேம் கலர்லேயே பிளவுஸும் வரும். அடுத்து ஒரு எமரல் கிரீன். சாரியோட ஃபுல் வியூ. காப்பர் ஜரி அழகா இருக்கு கிரீன் கலருக்கு. சாரியோட ஃபுல் வியூ டிசைன்ஸ் பார்த்துக்கோங்க. அடுத்து அதிகமாக கேட்குற green shade, light green colour shade. அதுலேயும் லைட்டாக கலர்ஸ் வேரியாக இருக்கும். எல்லாத்தையுமே ஷோ பண்ணுறோம், பிடிச்சது புக் பண்ணிக்கலாம். காப்பர் ஜரி சாரியோட ஃபுல் வியூ நல்லா மின்னும், நல்லா அழகா இருக்கும். சாரி க்ளோவாக இருக்கும். இதோட மெட்டீரியல் லக்ஸரி சாரிக்கு என்ன மெட்டீரியல் வருதோ அதே மெட்டீரியலில் பண்ணது. அடுத்து ஒரு லைம் கலர். சாரியோட ஃபுல் வியூ சூப்பராக இருக்குது. கலரு நல்ல ஒரு கோல்டு டின் கிடைக்கும், நல்ல ஒரு ஷைனிங் ஷேடு. ஒரு இந்த எல்லோ வார்ப்புங்கிறதுனால அந்த கலர் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா மின்ற மாதிரி இருக்கும். பிங்க் கலர், இது luxury saree type. Plain colour, saree ஃபுல்லாக ஒரே கலர் வரும். இந்த பார்டர் வர இடத்துல மட்டும் அந்த ஃப்ளவர் பேட்டர்ன் கொஞ்சம் பெருசாக பண்ணியிருப்பாங்க. அது ரொம்ப ராயலாக இருக்குது, ஒரு ரிச் லுக்கில் இருக்குது. சாரி சூப்பராக இருக்குது. சாரி ஃபுல்லாக அந்த குட்டி தீபம் டிசைன்ஸ் வந்துடும். சாரியோட ஃபுல் வியூ ரெண்டு சைடுமே அதே மாதிரி தான். அடுத்து இது அந்த க்ரீன்ல இருந்து கொஞ்சம் டார்க் கலர். சாரியோட ஃபுல் வியூ. இதெல்லாம் நிறைய கேட்டதுனால திருப்பி கொண்டு வந்திருக்கு. இதோட விலையே ரொம்ப ஜாஸ்தி, நம்ம ஹோல்சேல் ப்ரைஸ்ல கொடுத்துருக்கோம். அடுத்து பார்டர் சாரி. இது எல்லாமே soft silk, எல்லாமே soft silk தான். அதிகமாக soft silk தான் கேட்குறீங்க. பார்டர் சாரி, இதுல பார்டர் ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெடிஷ்னல் பார்டரா இருக்கும். பார்த்துருக்கவே முடியாது இந்த மாதிரி. இதை நம்ம இந்த ரேட்ல நம்ம பார்க்கவே முடியாது. இது பார்த்தீங்கன்னா ஒரு டார்க் நேவி ப்ளூ கலர். இது பாருங்க ரொம்ப அழகா இருக்கு. இந்த காசு டிசைன், அதுக்கப்புறம் இந்த கோபுர டிசைன், இதெல்லாம் ரொம்ப ஒரு ட்ரெடிஷ்னல் லுக் கொடுக்கும். அந்த சாரியோட கலர்ல இருந்தே இது மொத்தமா வேற வேற கலர்ல இருக்கும். நல்ல ஒரு ஒயின் ஷேட்ல வந்திருக்கு. ஃபினிஷிங் பாருங்க ரொம்ப நீட்டா இருக்கும். ரெண்டு சைடுமே ஈக்குவல் சைஸ் பார்டர் வருது. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். நல்ல ஒரு பார்பி பிங்க் கலர் கான்ட்ராஸ்ட் கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன்ஸ் நல்லா நெருக்கமா கொடுத்ததுனால சாரி நல்லா ஃபில்லிங்கா தெரியும்.
அடுத்து ஒரு ட்ரெடிஷ்னல் டைப் பார்டர்லேயே இன்னொரு கலர், கோரல் கலர். சாரியோட ஃபுல் வியூ. நல்ல ஒரு மயில் டிசைன், பீகாக் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. கலர் பாருங்க, இது ரொம்ப சூப்பரா இருக்கும். இந்த பார்டர் ரொம்ப அழகா வந்திருக்கு. ஃபினிஷிங்கும் ரொம்ப நீட்டா இருக்கு. கோபுரம் டிசைன் அதுக்கப்புறம் காப்பர் சரியில கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். பிளவுஸ்க்கு பர்பிள் கலர் மாதிரி வரும் பார்டர். ரொம்ப ஒரு சூப்பர் கலெக்ஷன் இதெல்லாமே. இது ரெகுலராக நம்ம கிட்ட வரது கிடையாது. ஸோ இந்த ஆப்ஷன்ஸை வந்து நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு அரக்கு கலர், எலிஃபான்ட் கிரீன். இதுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா கான்ட்ராஸ்ட் கலர்ல பார்டர் கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்ட் கலர்ல பார்டர், அதுக்கப்புறம் கோபுரம் டிசைன்ஸ் ரெண்டுமே வருது. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். அடுத்து மஸ்டர்ட் எல்லோ கலர், அதுக்கு பிங்க் கலர் காம்பினேஷன். இது ஒரு ரொம்ப ரெக்வஸ்ட்ல வர ஒரு கலர் காம்பினேஷன். சூப்பரா இருக்கு. ஃப்ளவர் பேட்டர்ன்ல புட்டா டிசைன் நல்லா மீடியம் சைஸ்ல கொடுத்துருக்காங்க. பார்டர் பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு. ஃப்ரண்ட் அண்ட் பேக் ஒரே மாதிரி இருக்கும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். பிளவுஸ் அதுக்கும் இது வரும். இதெல்லாம் நீங்க வாஷ் பண்ணி அயன் பண்ணி கட்டினா எதுவுமே ஆகாது. ரெகுலர் வாஷ்க்கு ரொம்ப நல்லா இருக்கும். அடுத்து எமரல் கிரீன் கலர், அதுக்கு பார்பி பிங்க் கலர் காம்பினேஷன். இதுக்கு யூஸ் பண்ணியிருக்கிற சரி ஆன்டிக் சரி யூஸ் பண்ணியிருப்பாங்க. இது அந்த காப்பர் ஜரி மாதிரி அந்த ஒரு ஷேட் கொடுக்காது, லைட்டா வந்து ஆன்டிக் ஜரி லுக் கொடுக்கும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். அடுத்து Rama green colour, Rama blue, அதுக்கு பீகா கலர், நல்ல ஒரு கிரேப் ஃப்ரூட் கலர் மாதிரி வருது. அந்த காம்பினேஷன் சூப்பரா இருக்கு கலரு. இதுக்கும் பாருங்க, இந்த சாரிக்கும் இதுக்கும் கான்ட்ராஸ்ட் பார்டர் கொடுத்து அதுல காப்பர் சாரி டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். ஒரு சூப்பர் கலெக்ஷன். ஸோ ட்ரெடிஷ்னலாக வேணும்னாலும் இருக்கு, ப்ளஸ் ரெகுலர் வியருக்கு அதுக்கே சூட் ஆகிற மாதிரி கலர்ஸும் இருக்கு. அடுத்து லைட் கலர், சாண்டில் கலர். இல்லை லைட் லைட்டாக ஷேட்ஸ் மட்டும் மாறும், அது எல்லாமே காமிக்கிறோம். வேணுங்கிற கலர் புக் பண்ணிக்கலாம். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ் ஒரு ப்ளூ ஷேட் கொடுத்துருக்காங்க கான்ட்ராஸ்ட். இது பார்த்தீங்கன்னா ட்ரெடிஷ்னல் மாடல், நல்லா ஒரு திக்கான பார்டராக இருக்கும், நல்லா இருக்கும். அதுக்கு கான்ட்ராஸ்ட் கலர்லேயே பைப்பிங் பார்டர் வருது. சாரி ஃபுல்லாக இந்த ட்ரையாங்கிள் டிசைன்ஸ் வந்துடும். ஈக்குவல் சைஸ் பார்டர் ரெண்டு சைடுமே வரும். ஃபினிஷிங் ரொம்ப நீட்டாக இருக்கும். பிசுறுலாம் எதுவுமே வராது, எதுவும் மாட்டாது, இழுக்காது. soft silk தான் நிறைய கேட்குறீங்க. soft silk வெரைட்டிஸ் நிறைய இருக்குது. காம்பினேஷன், கலர் காம்பினேஷன் நிறைய இருக்குது, டிசைன்ஸ் நிறைய இருக்குது. அடுத்து ஒரு லைட் ஷேடு. இது பார்த்தீங்கன்னா ஒரு கிளிட்டர் ஷேட் மாதிரி வரும். Contrast blue colour pallu and blouse. Copper zari use பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு ஷைனிங் சாரி, டியூவல் ஷேடு.
அடுத்து பிஸ்கட் கலர், அதுக்கு மஸ்டர்ட் கலர் காம்பினேஷன். இதில் பைப்பிங் பார்டர் ப்ளூ கலரில் வரும். ட்ரெடிஷ்னல் பார்டர் வருது பாருங்க. ஃபினிஷிங் ரொம்ப நீட்டாக இருக்கும். ஃபினிஷிங் ரொம்ப நீட்டாக கொடுத்துருப்பாங்க. மஸ்டர்ட் கலரில் combination, contrast pallu and blouse. Cream colour, cream கலருக்கு ப்ளூ கலர் காம்பினேஷன். இதுவும் அதிகமாக ரிக்வஸ்ட்டில் வர கலர். இந்த லைட் கலர்ஸ்லாம் ரொம்ப கேட்குறீங்க. அகைன் பீசஸ் ரெடியாகி வந்திருக்கு. பிடிச்சதை புக் பண்ணிக்கோங்க. Blue colour combination, contrast pallu and blouse. இதெல்லாமே இங்கிலீஷ் ஷேடு, ரொம்ப ராயலாக இருக்கும் சாரி. கண்டிப்பாக நீங்கள் கட்டிட்டு போனீங்கன்னா எங்கே வாங்குனீங்கன்னு கேட்பாங்க. ஸோ அதனால் உங்கள் ஃபேமிலிஸ் யாருக்காவது சாரீஸ் தேவைப்படுது அப்படின்னா அவங்களுக்குலாம் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் கேட்டதே கிடையாது எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. ஸோ ஃபஸ்ட் டைம் கேட்குறோம். எங்கள் சேனலை பிடிச்சிருந்தது அப்படின்னா, எங்கள் கலெக்ஷன்ஸ்லாம் பிடிச்சிருந்ததுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிங்க் கலர், நல்ல ஒரு இங்கிலீஷ் கலர் பிங்க், மேட் லுக்கில் இருக்கும் சாரி. அதுக்கு ஒரு ஆனந்த blue combination, contrast pallu and blouse. இதுக்கு மேக்ஸிமம் அந்த ப்ளூ கலர், ஒரே அந்த ப்ளூ கலர் தான் காம்பினேஷன்ஸ் வரும். அதுதான் ரொம்ப சூப்பராக இருக்குது. அந்த காம்பினேஷன் தான் நிறைய மூவ் ஆகுற சாரீ. ஸோ அதனால் அந்த கலர் காம்பினேஷன் நாங்கள் மாற்றுறதே இல்லை. அடுத்து ஒரு பிஸ்கட் கலருக்கு ப்ளூ கலர் காம்பினேஷன், அதே கலரில் தான் பைப்பிங்கோட ரெண்டு சைடுமே வரும். Contrast pallu and blouse. Copper zari triangle design, saree ஃபுல்லாக டிசைன்ஸ் வந்துடும். எல்லாமே சூப்பர் கலர்ஸ், ரொம்ப ராயலாக இருக்குது கலர்ஸ் எல்லாமே. அடுத்து ஆரஞ்சு கலர் மாதிரி, இது ஒரு பீச் கலர், அது பீச் ஃப்ரூட் கலர் வரும். அதுக்கு blue colour combination, contrast pallu and blouse. இந்த கான்ட்ராஸ்ட் கலர்லேயே பைப்பிங் பார்டர் வந்துடுது. பார்டர் ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த சாரியில். அடுத்து பார்டர்லெஸ் கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். எல்லா ப்ரைஸ் ரேஞ்சும் நாங்கள் மென்ஷன் பண்ணியிருக்கோம் டிஸ்கிரிப்ஷனில். ஸோ டிஸ்கிரிப்ஷன் பாருங்கள். ஷிப்பிங் சார்ஜஸ் அடிஷ்னலாக தான் வரும். அது வந்து ஸ்டேட் பொறுத்து மாறும். ஸோ வந்து ஸ்டேட்ஸ் லொக்கேஷன் சொல்லுங்கள், நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி அதோட ப்ரைஸ் மென்ஷன் பண்ணி சொல்கிறோம். அதுக்கப்புறம் பே பண்ணிக்கலாம். அடுத்து ஒரு பிஸ்கட் கலர், இது ரொம்ப ராயலாக இருக்குது இந்த கலரே. அதுக்கு ஒரு sandal colour combination, contrast pallu and blouse. Designs பாருங்கள். இந்த டிசைன்ஸ் நிறைய என்கொயரியில் வர டிசைன். இந்த இந்த டிசைனே தான் பர்டிகுலராக கேட்பாங்க. அடுத்து பர்பிள் கலர், பர்பிள் கலருக்கு mustard green colour combination, olive shade, contrast pallu and blouse. இது வந்து soft silk saree. ரொம்ப பார்த்தீங்க அப்படின்னா மெட்டீரியல் ரொம்ப சாஃப்டாக இருக்கும், நல்லா இருக்கும். ரெகுலர் வேருக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். காப்பர் சரியில் ரவுண்ட் டிசைன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் ஒரு fancy type design, borderless saree. அதே சாரியில் கான்ட்ராஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மஸ்டர்ட் கலர் வந்து வர கான்ட்ராஸ்ட், அது க்ரீன் ஷேட் வரும். இது மஸ்டர்ட் கான்ட்ராஸ்ட். இந்த ஜரி கலருக்கே அந்த கான்ட்ராஸ்ட் மேட்ச் ஆகிற மாதிரி இருக்கும் இந்த colour. Contrast pallu and blouse.
எல்லாமே ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங். பிடிச்ச சாரீ ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிட்டு வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுங்கள். அவைலபிலிட்டி செக் பண்ணி புக் பண்ணிக்கலாம். அடுத்து ஒயின் பிங்க்கு, இதுக்கு mustard green colour combination, contrast pallu and blouse. இல்லை ரெகுலராக எப்பயுமே நம்ம டிசைன்ஸ் கிடைக்கும். கலர் காம்பினேஷன் எப்பயுமே செலக்டிவான கலர் காம்பினேஷன்ஸ்லாம் வீடியோவில் கொடுப்போம். அடுத்து ஒரு பிஸ்கட் கலர், அதுக்கு cement colour combination, ash shade, ரொம்ப ஒரு அழகான English colour, contrast pallu and blouse. இந்த டிசைன் நல்லா இருக்கும். நல்ல ஒரு ஃபேன்சி டைப் புட்டா டிசைன்ஸ். பல்லு டிசைனும் ரொம்ப ரிச்சாக இருக்கும். இந்த டிசைன்ஸ்லேயும் சாரீஸ் கிடைக்கிறது இல்லை, இப்போ தான் ரன் ஆயிட்டு இருக்கு. அந்த ட்ரிபிள் ட்ரையாங்கிள் டிசைன்ஸ் வர டிசைன் இது பார்த்தீங்க அப்படின்னா பிங்க் கலர் காம்பினேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு twin pink, contrast pallu and blouse. இது நல்ல ஃபேன்சி டைப் புட்டா டிசைன். இதுவும் அதிகமாக கேட்குற கலர். சாண்டலுக்கு ஹாட் பிங்க் கலர் காம்பினேஷன். சாரியோட ஃபுல் வியூ. புட்டா டிசைன் ஒரு ஓவல் ஷேப்ல ரொம்ப ஒரு அழகா இருக்கு. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ், ரொம்ப ஒரு ராயல் கலர். அதே டிசைன்ல சாண்டலுக்கு காம்பினேஷன் பாருங்க, இந்த ஒரு கலரும் இருக்கு. சூப்பர் கலர், ரொம்ப அழகா இருக்கும். கலர்ல எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். அடுத்து லைட் கிரீனுக்கு டார்க் கிரீன் கலர் காம்பினேஷன், நல்ல ஒரு dark bottle green, super combination, contrast pallu and blouse. நல்ல ஒரு ஃபேன்சி புட்டா டிசைன். இதுல பல்லு டிசைன் தான் ரொம்ப சூப்பரா இருக்கும். நல்லா நெருக்கமா செஞ்சிருப்பாங்க. நல்ல ஒரு கிராண்டா இருக்கும் பல்லு டிசைன். அடுத்து டார்க் பர்பிள் கலருக்கு Rexona green colour combination, super combination. Saree material ரொம்ப சாஃப்டா இருக்கும். உங்களுக்கு இந்த மெட்டீரியலுக்குலாம் நல்ல ரிவ்யூ கிடைச்சது, மெட்டீரியல் சூப்பரா இருக்குன்னு சொல்லிட்டு. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். அடுத்து ஒரு ஆஷ் கலர், அதுக்கு dark bottle green colour combination. இது வந்து ஒரு சில்வர் ஷேடு, சில்வர் கிரே எப்படி சொல்லுவாங்கல்ல அந்த colour. Contrast pallu and blouse. Copper ஜரியில work பண்ணியிருக்காங்க. பல்லு டிசைன் நல்லா இருக்கும். இதுல இந்த டிசைன்ல பல்லு டிசைன் ரொம்ப நல்லா வந்திருக்கும். அடுத்து நம்மளோட ஹாஃப் ஒயிட் பிங்க் கலர் திருப்பி வந்திருக்கு. சாரீஸ் திருப்பி மேனுஃபேக்சர் பண்ணி கொண்டு வந்திருக்கோம், ரெடியாக இருக்கு. இப்போ அதில் பீசஸ் ஒரு ஃபைவ் பீசஸ் இருக்கு. வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. சாரி ஃபுல்லாக இந்த புட்டா டிசைன்ஸ் வந்துடும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா உள்ள இந்த மில்க் ஷேடில் ஒரு த்ரெட் ஒர்க்கு, அதுக்கப்புறம் மீனா புட்டா ஒர்க்கு. சாரியோட ஃபுல் வியூ. இதுக்கு கான்ட்ராஸ்ட் பாருங்க. இந்த பல்லு டிசைன் ஃப்ரண்ட் அண்ட் பேக் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஸோ எதுவும் மாட்டாது, நூல் எதுவுமே வெளியே இருக்காது. சாரியோட பிளவுஸை அதுவும் டிசைன் பிளவுஸ் தான், அதுலேயும் வந்து த்ரெட் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. கான்ட்ராஸ்ட் கலர்லேயே பைப்பிங் பார்டர் வந்துடும்.
இதெல்லாம் பயங்கரமாக மூவ் ஆன சாரீ திருப்பி இப்போ ரெடி பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. ராயல் ப்ளூ கலர், அதுக்கு டீல் கிரீன் கலர் காம்பினேஷன். இது நம்மளோட regular soft silk saree. Copper சரியில் designs பண்ணியிருக்காங்க. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். இதில் கொடி கொடியாக பல்லு டிசைன்ஸ் வருது, அது ரொம்ப நல்லாயிருக்கும். இதோட ப்ரைஸும் நம்ம டிஸ்கிரிப்ஷனில் மென்ஷன் பண்ணியிருக்கோம். ஸோ டிஸ்கிரிப்ஷன் பாருங்கள், ப்ரைஸ் கன்ஃபியூஷனாக இருந்ததுன்னா. இதில் பார்டர் சாரீஸும் இருக்குது. soft silk காப்பர் சரியில் டிஷ்யூ பார்டர் வரும். ரெண்டு சைடுமே ஈக்குவல் சைஸ் பார்டர் வரும். நல்ல ஒரு ஃபேன்சி டைப் புட்டா டிசைன், ரொம்ப நல்லா இருக்கும். பல்லு டிசைனும் ரொம்ப ராயலாக இருக்கும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். அடுத்து சேம் பேட்டர்ன், ஃபர்ஸ்ட் பார்த்த அதே பேட்டர்னில் நல்ல ஒரு இங்கிலீஷ் கலர். இதில் ஷேட்ஸ் ரொம்ப நல்லா இருக்கும். ரெக்ஸோனா கிரீன் கலருக்கு grapefruit colour combination, super combination. Contrast pallu and blouse, double side border. இப்போ பார்க்குறது பார்டர்லெஸ் சாரி, டார்க் நாவல் பழ கலர், அதுக்கு டீல் ப்ளூ கலர் காம்பினேஷன். இந்த டார்க் கலருக்கு காப்பர் சாரி அழகாக எடுத்து கொடுக்கும். நல்லா சூப்பராக இருக்குது. டைமண்ட் டிசைனில் நல்ல ஒரு ஃபேன்சி டிசைன், ரெகுலர் வியர்க்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். டிசைன்ஸ்லாம் ரொம்ப நல்லா வந்திருக்கும். அடுத்து பிங்க் கலர், இது பார்பி பிங்க் கலர், அதுக்கு டீல் கிரீன் கலர் காம்பினேஷன். எல்லாமே இங்கிலீஷ் ஷேடு, சூப்பராக இருக்குது. Copper zari, contrast pallu and blouse. இல்லை ரெகுலர் வாஷ்க்கு எதுவுமே ஆகாது, நல்லாயிருக்கும். குவாலிட்டி வைஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும். மெட்டீரியலும் உங்களுக்கு நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும் வியர் பண்ணிட்டு இருக்கிறதுக்கு. Green colour, bottle green, bottle கிரீனுக்கு ஒரு லைட் கிரீன் கலர் ஷேட் மாதிரி ஒரு சில்வர் ஷேடு. சாரியோட full view, contrast pallu and blouse. ஒரு சூப்பர் கலர், நல்ல ஒரு அழகான காம்பினேஷன், கிளிட்டரி லுக்ல இருக்கும். அடுத்து ஒயின் ஷேட், அதுக்கு டீல் ப்ளூ கலர் காம்பினேஷன். சாரியோட ஃபுல் வியூ. இதில் இந்த தாமரை புட்டி குட்டி புட்டா டிசைன் சாரி ஃபுல்லாக வந்துடும். கொடி மேங்கோ டிசைன்ஸ் பல்லு டிசைன்ஸ்ல வருது. Contrast pallu and blouse. Screenshot booking, பிடிச்ச சாரியை ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. இதுக்கு இன்னும் ஃபோட்டோஸ்லாம் இருக்குது, நீங்கள் கேளுங்க, நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ ஃபோட்டோஸ்லையும் செலக்ட் பண்ணிக்கலாம். டார்க் பாட்டில் கிரீன், அதுக்கு பார்பி பிங்க் கலர் காம்பினேஷன். சாரியோட full view, diamond design, புட்டா டிசைன், ஃபேன்சி பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. Contrast pallu and blouse. Borderless collection, நிறைய பார்டர்லெஸ் இப்போ அதிகமாக என்கொயரியில் வருது. அடுத்து சாண்டில் கலர், இது வந்து கோல்டு கலர் வார்ப்புங்கிறதுனால அந்த கோல்டு கலர் பிரிண்ட் கிடைக்கும். பிங்க் கலர், அது பார்த்தீங்கன்னா dual pink, contrast pallu blouse. Super colour combination.
இது சாரி ஃபுல்லாக ஒரே கலர், இதுக்கு கான்ட்ராஸ்ட் வராது. இது ஒரு லாவெண்டர், டார்க் லாவெண்டர் கலர் மாதிரி வரும். காப்பர் சரி, அது இந்த கலருக்கு ரொம்ப அழகாக எடுத்து கொடுக்கும். நல்லா மின்ற மாதிரி இருக்கும். சாரி நல்லா ஷைனிங்காக இருக்குது. சாரியோட பல்லு பாருங்க, அதில் பீகாக் டிசைன்ஸ் கொடுத்துருப்பாங்க அண்ட் பேரட் டிசைன்ஸ் கொடுத்துருப்பாங்க. பல்லு அண்ட் பிளவுஸு, பிளவுஸ் இதுக்கு அட்டாச்சு தான். Borderless saree. அடுத்து க்ரீன் ஷேட், இது ஒரு எம்ரல் க்ரீன் ஷேட் வரும். நல்ல ஒரு இங்கிலீஷ் கலர். காப்பர் சரி அழகா இருக்கும். இதுக்கு இதுக்கு ரெண்டு டிசைன்ஸ் வருது. ஒரு லைன் பாருங்க, இந்த ஒரு டிசைன்ஸ் வரும், ஒரு லைன் இந்த டிசைன்ஸ் வரும். பல்லு டிசைன் ரொம்ப சூப்பரா இருக்கு. பிளவுஸ் வரும், அட்டாச்டு பிளவுஸ் இதுக்கு உண்டு. நம்ம கான்ட்ராஸ்ட் பிளவுஸும் போட்டுக்கலாம், ஆரி பிளவுஸ் மேட்ச் பண்ணிக்கலாம், இல்லை சேம் கலர் இதே பிளவுஸ் போட்டாலும் சூப்பரா இருக்கும்.